அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசுகிறேன். ஜூன் நாலாம் தேதி வந்துடுச்சு. ஸோ ஏனியா பலாப்பழம்னு ராமநாதபுரத்தில் ஒரு பெரிய போட்டி நடந்துச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் இப்போ வந்து தேர்தலில் வந்து விறுவிறுப்பான அந்த வாக்கு எண்ணிக்கை எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த வாக்கு எண்ணிக்கையில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பதினைந்தாவது கட்ட வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிஞ்சதில் நம்மளுடைய Navaskani அவர்கள் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காப்புல. அதே மாதிரி நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள் அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவரை தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுமே தொடர்ந்து இருபத்தாயிரம் வாக்குகள் பெற்றிருக்காங்க. இது வந்து பதினைந்தாவது கட்ட வாக்கு எண்ணிக்கை அப்படின்னு. ஸோ இதுல இருந்து நம்ம பார்த்துட்டோம்னா இப்போதைக்கு உள்ள லீடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய Navaskani அவர்கள் ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருந்துட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ரெண்டரை மணியோட அப்டேட் வரைக்குமே பார்க்கும்போது தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ஓபிஎஸ் அவர்களை விட எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்காரு. ஸோ இது வந்து பதினஞ்சாவது கட்ட நம்மளோட வாக்கு எண்ணிக்கைன்னு கணக்கு பண்ணோம்னா மொத்தமாக நம்ம பண்ணது பதினோரு லட்சம் வாக்குகள். ஒரு நாற்பத்தஞ்சு கட்டமாக வாக்கு எண்ணிக்கையில் நடைபெற்றுட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகமாக இப்போயே வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய Navaskani அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வெற்றி வாய்ப்புக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இதில் சொல்லப்பட வேண்டியவர் வந்து ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் சொல்லப்பட காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை தான் சொல்லணும். நம்மளுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போஸ்டிங்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு அவங்களுக்கு கொடுத்த முதல் தேர்தல் பணி Navaskani அவர்களை எம்பியா ஜெயிக்க வைக்கணும்னா அதில் அழகான ஒரு வெற்றியை அவர் தேடி கொடுத்திருந்தாரு. அப்போ கிடைக்கப்பட்ட வாக்கு வித்தியாசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் Navaskani அவர்களை எம்பி அவங்க கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த நாலு சட்டமன்ற உறுப்பினர்களையுமே அவங்க உறுப்பினர் ஆக்கியிருந்தாங்க. அதற்கப்புறம் பரமக்குடி என்ற ரிலேட்டட் இருந்துள்ள எல்லா நகராட்சியில் உள்ள நகராட்சி தலைவர்களாக இருக்கட்டும், ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கட்டும், அனைவருமே திமுக சேர்ந்தவர்களாக தான் இருக்காங்க. சமீபத்தில் நம்முடைய மதிப்புரிய காதர் பாட்சா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ அவர்கள்ட்ட நம்ம ஒரு பேட்டி கேட்கும்போது ராமநாதபுரம் வந்து திமுகவுடைய எக்கு கூட்டை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மறுபடியும் ஒரு முறை நிரூபணம் ஆயிருக்கு. பதினஞ்சு கட்ட அந்த வாக்கு எண்ணிக்கையிலே வந்து எழுபதாயிரம் வித்தியாசங்கள் போயிருந்துச்சுன்னா நாற்பத்தி ஐந்தாவதுல போகும்போது கண்டிப்பாக இந்த வாக்கு எண்ணிக்கையோட வித்தியாசங்கள், அதாவது வெற்றிக்கும் தோல்விக்குள்ள வித்தியாசங்கள் ரெண்டு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அது நடந்துச்சு அப்படின்னா வரலாற்றிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சது இந்த ஒரு விஷயமா தான் இருக்கணும். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ராஜேஸ்வரன் அப்படின்னு ஒரு எம்பி முன்னாடி மூணு தடவை வந்திருந்தாருன்னு. அதனை தொடர்ந்து வரலாற்றில் வந்து நம்முடைய Navaskani என்பவர்கள் இரண்டாவது முறையாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார் அப்படின்னு திமுகவோட மக்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதை தாண்டி பொதுவாக தமிழகத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாண்டிச்சேரியோட சேர்த்து நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள், அது அனைத்திலையுமே திமுக தான் இப்போ முதலிடத்தில் இருக்குது. ஸோ நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதியோட முடிவு தான் சட்டமன்றத்துக்கு எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் திமுக தான் ஆட்சி அமைக்குங்கிறது நிறைய பேரோட கருத்தாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விறுவிறுப்பான இந்த வாக்கு எண்ணிக்கையில் போய்கிட்டு இருக்கு. மீண்டும் நம்மளுடைய Navaskani அவர்கள் வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ அவருக்கு ஆதரவு அளித்தவங்க, அவருக்கு நிறைய வேலை பார்த்தவங்க எல்லாருமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிற ஒரு விஷயம். ஸோ நம்ம நிறைய இந்த தேர்தலை பற்றி நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருந்தோம். ஸோ தேர்தலோட முடிவுகளில் நம்மளுடைய கே Navaskani எம்பி அவர்கள் நமது ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் குருவாடியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. ராமநாதபுரத்தில் உள்ள எல்லாத்துக்குமே ஒரு பெருமையான தருணம். தேர்தல் முடிவுகளை ஜூன் நாலாம் தேதி ஒரு அப்டேட் கொடுத்ததில் ஒரு பெரிய சந்தோஷம். சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்க நண்பர் அஜித்குமார் அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.